இப்போ இந்த 1 கிலோவாட்டுக்கு 80,000 ரூபாய், 2 கிலோவாட்டுக்கு 1,80,000 ரூபாய் சொல்கிறோம்ல சார், இந்த அமௌண்ட் வந்து எதுக்கு இவ்வளோ செலவாகுது? எங்கே வந்து அதிகமான அமௌண்ட் வந்து செலவாகுது இந்த solar பிளான்ட் போகிறது?
சோலார் பிளான்ட்டை solar சிஸ்டம் நம்ம எடுத்துக்கிட்டோம்னா வந்து solar panel அண்ட் இன்வெர்டர் இது ரெண்டு தான் வந்து காஸ்ட்லியான எக்யூப்மெண்ட்ஸ். டிசிஏசி ப்ரொடக்ஷன் பாக்ஸ்னு சொல்லுவோம், டிஸ்ட்ரிபியூஷன் பாக்ஸஸ், ACDB DCDBன்னு சொல்லுவோம். ஸோ இதெல்லாமே வந்து நம்ம ஓவரால் சிஸ்டம் காஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் இது ரொம்ப ரொம்ப கம்மி. ஆனால் இந்த காம்போனென்ட்ஸ்லாம் நம்ம போடுற பட்சத்தில் தான் ஓவரால் சிஸ்டத்தை நம்மளால் மெயின்டைன் பண்ண முடியும். இதுக்கு நம்ம ஒரு 5 ரூபாய் 10 ரூபாய் செலவழிக்கிறதுக்கு எக்ஸ்ட்ரா இந்த வெண்டாரோட இந்த வெண்டார் ஜாஸ்தி இல்லை இவங்க கம்மின்னு நினச்ச ஒரு பக்கத்தில் போகிறப்ப.
இந்த PM Suryaghar ஸ்கீமுக்கு ஏதாவது டெட்லைன் டேட்ஸ் ஏதாவது இருக்கா? எவ்வளோ காலம் வரைக்கும் இது இருக்கும்?
ஸோ 2024 அந்த திட்டத்தை கவர்மெண்ட் இன்ட்ரடியூஸ் பண்ணுறப்பே வந்து 1 கோடி வீடுகளுக்கு இந்த திட்டத்தை கொண்டு போகணுங்கிறதான் வந்து அவங்க ஆரம்பித்து அதுக்குண்டான ப்ரொமோஷனல் ஆக்டிவிட்டிஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அக்ராஸ் இந்தியா எல்லா ஸ்டேட்லேருந்தும் ரொம்ப அந்தந்த மாநிலங்கள் அவங்களோட அடிஷ்னல் பெனிஃபிட்ஸ்லாம் கொடுத்து அதை ரொம்ப அக்ரெசிவாக பண்ணிட்டு இருக்காங்க. இன்றைக்குள்ள சுச்சுவேஷனில் இந்த திட்டம் வந்து பார்த்திங்கன்னா 2026.
இப்போ solar சிஸ்டம் இன்ஸ்டால் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு இவ்வளோ பெரிய தொகையை வந்து முதல்ல ரெடி பண்ணுறது ரொம்ப கஷ்டம். அப்படிப்பட்ட டைமில் இந்த solar சிஸ்டம் இன்ஸ்டால் பண்ணுறதுக்கு ஃபினான்ஷியல் அசிஸ்டன்ஸ் ஏதாவது கிடைக்குதா? பேங்க்லேருந்து லோனு யாராவது கொடுக்குறாங்களா? அது கவர்மெண்ட் ஏதாவது வந்து சப்போர்ட் பண்ணுதா?
கண்டிப்பாக ஆக்சுவலி வந்துட்டு இந்த pmsuryaghar.gov.in அந்த ஆன்லைன் வெப்சைட்டில் தான் நம்ம அப்ளிகேஷன் போட்டு கொண்டு போகிறோம். ஸோ அந்த அப்ளிகேஷன் போடுற பேஜ்லேயே வந்துட்டு உங்களுக்கு ஜன் சமார்த் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும். ஸோ அந்த ஆப்ஷன் என்னென்னு கேட்டிங்கன்னா, அதாவது இந்தியாவில் இருக்கக்கூடிய அந்த நேஷ்னலைஸ்டு பேங்க்கு, ஸோ எல்லா பேங்க்ஸோடையும் அந்த என்பிஎஃப்சிஸோடையும் டைஅப் பண்ணி அதையும் அந்த கஸ்டமரையும் ஒரு பாலமாக இணைக்கிறதுக்கு தான் அந்த ஒரு ஜன் சமார்த்னு ஒரு போர்ட்டல் இருக்குது. அந்த போர்ட்டலோட லிங்க் இந்த வெப்சைட்லேயே கொடுத்துட்றாங்க. ஸோ இது மூலமாக நம்ம அப்ளை பண்ணுற பட்சத்தில் வந்துட்டு
இப்போ நீங்கள் வந்து ஒரு கம்ப்ளீட் solar சிஸ்டத்தை இன்ஸ்டால் பண்ணி கொடுக்கக்கூடிய ஒரு கம்பெனி நடத்திட்டு வரீங்க. உங்களோட இந்த இப்போ நீங்கள் PM Suryaghar scheme மூலமாக போடக்கூடிய இந்த சோலார் பவர் பிளான்ட்டுக்கு எவ்வளோ தூரம் warranty, எவ்வளோ நாட்கள் warranty இருக்குது, எப்படி இதை மெயின்டைன் பண்ணுவீங்க? கவர்மெண்ட் சைட்லேருந்து அதுக்கான ஏதாவது ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் ஏதாவது இருக்குதா?
இந்த திட்டத்தை பொறுத்த வரைக்கும் வந்துட்டு இதை யார் solar இன்ஸ்டலேஷன் பண்ணாலும் அவங்க அடுத்த 5 ஆண்டுகளுக்கு உண்டான பராமரிப்பு அவங்களோட ரெஸ்பான்சிபிலிட்டிங்கிறது தான் வந்து கவர்மெண்டோட நாம்ஸு. இது இந்த நாம்ஸுக்கு யாரெல்லாம் அக்ரி பண்ணி வராங்களோ அவங்கள தான் வந்து வெண்டார் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறாங்க. ஸோ இதில் இருக்கக்கூடிய வெண்டார்ஸ் நீங்கள் யார் பண்ணாலுமே அடுத்து நம்ம வந்து இந்த திட்டத்தில் வந்து நீங்கள் அப்ளிகேஷன் ஃபைல் பண்ணி கவர்மெண்ட்டில் அப்ரூவல், ஃபீசிபிலிட்டி அப்ரூவல்னு சொல்லி கொடுத்த உடனே வெண்டார் அக்ரிமெண்ட்டுன்னு ஒரு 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 ஆப்ஷன் ஓப்பன் ஆகும். அந்த ஆப்ஷன் என்னென்னு பார்த்தீங்கன்னா, அந்த தனிநபர் இப்போ யார் solar போடுறீங்களோ அவங்களுக்கும் solar பண்ணி கொடுக்கக்கூடிய நிறுவனம், அந்த நிறுவனத்துக்கும் நடுவில் ஒரு அக்ரிமெண்ட்டு. ஸோ அதில் வந்துட்டு இந்த பாயிண்ட்ஸ் எல்லாமே ரொம்ப டீட்டெயிலாகவே இருக்கும். அடுத்த 5 ஆண்டுகளுக்கு உண்டான பராமரிப்பு இவங்களோட ரெஸ்பான்சிபிலிட்டிங்கிறது அதில் தெளிவாக இருக்கும். ஸோ வெண்டார் அக்ரிமெண்ட்டுங்கிற ஒரு விஷயம் நம்ம ஃபில்அப் பண்ணி அதை அப்லோட் பண்ணால் மட்டும்தான் அந்த பர்டிகுலர் வெண்டார் நம்ம செலக்ட் பண்ணதை கன்ஃபார்ம் ஆனதாக கருதப்படும்.
அதாவது கவர்மெண்ட்டே வந்து ஒரு அக்ரிமெண்ட் போட்டு கொடுத்துட்றாங்க. நம்ம solar போடுறவங்களுக்கும் solar போடக்கூடிய விருபாட்ச மாதிரி கம்பெனிங்களுக்கும் நடுவில் ஒரு அக்ரிமெண்ட் போட்டு கொடுத்துட்றாங்க. அந்த அக்ரிமெண்ட் வந்து 5 இயர்ஸ் வந்து டிஃபால்ட் மெயின்டெனன்ஸ் வந்து அவங்க பார்த்துக்கிறாங்க. இப்போ அந்த 5 இயர்ஸ் வந்து மெயின்டெனன்ஸ் வந்து இப்போது அந்த solar உங்களை மாதிரி solar கம்பெனி பார்க்குறது ரைட்டு. அதற்கு அப்புறம் வந்து அந்த solar பிளான்ட் வந்து யார் பார்த்துப்பா, அதோட விஷயம் எப்படி இருக்கும்? மற்ற பொருட்களுக்கு ஏதாவது warranty லிமிடேஷன் ஏதாவது இருக்கா, இல்லை மொத்தமாகவே 5 வருஷம் தான் வாரண்டியா?
சோலாரை பொறுத்த வரைக்கும் வந்துட்டு நம்மளுக்கு காஸ்ட் ஹை காம்போனன்ட்ஸ்னு பார்த்தீங்கன்னா வந்து solar panel அண்ட் இன்வெர்டர், இது ரெண்டு தான் மேஜர் காம்போனன்ட்ஸு. ஸோ சோலார் பேனல்ஸை பொறுத்த வரைக்கும் வந்துட்டு இன்றைக்கி இருக்கக்கூடிய எல்லா மேனுஃபேக்சர்ஸுமே மினிமம் 25 வருஷம் அதுக்கு உண்டான warranty கொடுக்குறாங்க, மேனுஃபேக்சர் warranty ப்ரொவைட் பண்ணுறாங்க. அதே மாதிரி இன்வெர்டர்ஸை பொறுத்த வரைக்கும் பிராண்டு டு பிராண்டு, சில பிராண்டில் 5 வருஷத்துலேருந்து சில பிராண்டில் 10 வருஷங்கள் வரைக்கும் warranty கொடுக்குறாங்க. ஸோ இது ரெண்டுமே வந்து manufacturer warranty. So solar panel, inverter ரெண்டுக்குமே வந்து solar பேனல் அந்த சிஸ்டத்தோட லைஃப் பார்த்தீங்கன்னா 25 இயர்ஸ். அந்த 25 இயர்ஸுக்கு மேனுஃபேக்சர் warranty ஆல்ரெடி ப்ரொவைட் பண்ணிடுறாங்க. இன்வெர்டரை பொறுத்த வரைக்கும் அப் டு 10 இயர்ஸ் warranty கொடுத்துட்றாங்க. இந்த ஸ்கீமில் பர்டிகுலராக அந்த solar இன்ஸ்டலேஷன் பண்ணுற கம்பெனி பண்ணி முடிச்சு அப்படியே அவங்க போயிடக்கூடாது, அவங்களுக்கு ஒரு லைபிலிட்டி இருக்கணுங்கிறக்காக கவர்மெண்ட்லேருந்து ஒரு 5 வருஷங்களுக்கு மெயின்டெனன்ஸ் பார்த்துக்கணும் அப்படிங்கிறத கொண்டு வந்திருக்காங்க. ஒரு புரிதல் என்ன வேணும் அப்படின்னா வந்துட்டு மெயின்டெனன்ஸுங்கிற பார்ட் வந்து ஏதாவது நம்ம சப்ளை பண்ண பொருட்கள்லையோ அந்த இன்ஸ்டலேஷன் பண்ண காம்போனன்ட்ஸில் ஏதாவது டிஃபெக்ட்ஸ் இருந்துச்சுன்னா அதை சரி பண்ணி கொடுக்குறத தவிர பேனல் க்ளீன் பண்ணுற விஷயங்கள் இதில் வராது. ஸோ பேனலை வந்து நம்ம எப்படி க்ளீன் பண்ணுறோம், அது எப்படி எவ்வளோ எஃபிஷியன்சி நம்ம மெயின்டைன் பண்ணுறது வந்து அந்தந்த யார் அந்த தனிப்பட்ட சிஸ்டம் இன்ஸ்டலேஷன் பண்ணுறாங்களோ அவங்களோட இதை பொறுத்தவது தான் இல்லையே. வெண்டாரை பொறுத்த வரைக்கும் ரெஸ்பான்சிபிலிட்டி வந்து அந்த சிஸ்டத்தில் அவங்க தரமான பொருட்களை பயன்படுத்தி அந்த சிஸ்டம் நிறுவிருக்கிறாங்களா, ஒரு குவாலிட்டியான காம்பவுண்ட்ஸ் பண்ணியிருக்காங்கிறதுல தான் வந்து அவங்களோட ரெஸ்பான்சிபிலிட்டி வருது.
அப்போ solar சிஸ்டம் வந்து ஃபங்க்ஷன் ஆகலை, அந்த சிஸ்டம் வந்து நல்லா பெர்ஃபார்ம் பண்ணுறதுக்கு solar கம்பெனி வந்து பொறுப்பேற்றுப்பாங்க. பட் அந்த பேனல் இன்ஸ்டால் பண்ணிருக்கக்கூடிய பேனலில் வந்து டஸ்ட்டு அக்குமுலேட் ஆகி ஜென்ரேஷன் கம்மியாகுதுன்னா அது வந்து நம்ம ஒவ்வொரு வீட்லேயும் இருக்கக்கூடிய நம்மளே க்ளீன் பண்ணிக்கணுன்றது தான் வந்து அதில் இருக்கக்கூடியது. அது இல்லாமல் வந்து இன்வெர்டர்ஸை பொறுத்தவரை ஒரு 10 வருஷம் warranty நீங்களே கொடுத்துருவீங்க, அப்படி தானே?
மேனுஃபேக்சர் வாரண்டியே கொடுத்துட்றாங்க.
நீங்கள் கொடுத்துருவீங்க. அதே மாதிரி solar பேனலுக்கும் வந்து இப்போ 25 வருஷம்னா 25 வருஷம் warranty வாங்கி ஒவ்வொரு தனி நபருக்கும் கொடுத்துருவீங்க.
warranty சர்டிஃபிகேட் வந்து நம்ம இஷ்யூ பண்ணிடுறோம். ஸோ இது முழுக்க முழுக்க இந்த ஸ்கீமை பொறுத்தவரைக்கும் எல்லாமே ஆன்லைன் ப்ராசஸ் தான். நம்ம என்னென்ன காம்போனன்ட்ஸ் நம்ம யூஸ் பண்ணியிருக்கோமோ அது எல்லாத்தோட சீரியல் நம்பர் முதற்கொண்டு நம்ம அந்த வெண்டார் நீங்கள் யாரை செலக்ட் பண்ணீங்களோ, எங்களை மாதிரி உள்ள யாரை வெண்டர் நீங்கள் செலக்ட் பண்ணிங்கனாலும் அந்த உங்களோட ஆன்லைன் இதுலேயே போய் பார்த்தீங்கன்னா ஈச் அண்ட் எவ்ரி பேனலில் இருக்கக்கூடிய அந்த சீரியல் நம்பர் முதற்கொண்டு நம்ம ஆன்லைனில் அப்லோட் பண்ணணும். அது எல்லாமே அங்கே வெரிஃபிகேஷனும் பண்ணுவாங்க. ஏன்னா அந்தளவுக்கு சாஃப்ட்வேர் அப்கிரேடேஷன் பண்ணி வச்சிருக்காங்க. ஸோ நான் ஒரு பேனல் சீரியல் நம்பர் போடுறேன், இது ஆல்ரெடி இன்னொரு இடத்துல யூஸ் பண்ணிருக்கேன்னா இங்கே நான் யூஸ் பண்ணவே முடியாது.
ஒரு இன்வெர்டர் நான் வேறு இடத்துல யூஸ் பண்ணி இங்கே பண்ணுறேன்னா பண்ண முடியாது. அந்தளவுக்கு ஒரு டிரான்ஸ்பரண்ட் சிஸ்டம், டூப்ளிகேட் இருக்கக்கூடாது, இல்லை ஒரு ஃப்ராட்லண்ட் மேக் இருக்கக்கூடாதுங்கிறதுக்கு BIS certified MNRE approved மேக்கில் அண்ட் வித் ALMM certification சொல்லிட்டு இருக்குது. அதில் உள்ள ப்ராடக்ட்ஸ் மட்டும் தான் நம்ம யூஸ் பண்ண முடியும். வித் டிசிஆர் சர்டிஃபிகேஷன் சொல்லுவோம், டொமஸ்டிக் கண்டென்ட் ரெக்யூர்மெண்ட். ஸோ இது எல்லாமே ஆன்லைன்லேயே வந்துடும். உங்கள் அந்த வெண்டார் வந்து அந்த சிஸ்டமில் உங்களோட லாகின்ல போய் நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த டீட்டெயில் எல்லாமே பார்த்துக்க முடியும். இல்லை ஏதாவது ஒரு இது விஷயங்கள் தப்பாகுது, ஒரு சீரியல் நம்பர் தப்பாகுது, இல்லை ஏதோ டூப்ளிகேட் வந்துச்சுன்னா சிஸ்டம்லேயே காமிச்சு கொடுத்துரும், இது வந்து சம் எரர் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்தளவுக்கு ஒரு டிரான்ஸ்பரண்ட்டான ஒரு சிஸ்டம் தான், ப்ரொசீஜர் தான் வந்து இப்போ கவர்மெண்ட்டில் ஃபாலோ பண்ணுறாங்க.
இந்த PM Suryaghar ஸ்கீமுக்கு ஏதாவது டெட்லைன் டேட்ஸ் ஏதாவது இருக்கா? எவ்வளோ காலம் வரைக்கும் இது இருக்கும்?
ஸோ 2024 அந்த திட்டத்தை கவர்மெண்ட்டை இன்ட்ரடியூஸ் பண்ணுறப்பே வந்து 1 கோடி வீடுகளுக்கு இந்த திட்டத்தை கொண்டு போகணுங்கிறதான் வந்து அவங்க ஆரம்பித்து அதுக்குண்டான ப்ரொமோஷனல் ஆக்டிவிட்டீஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அக்ராஸ் இந்தியா எல்லா ஸ்டேட்லேருந்தும் ரொம்ப அந்தந்த மாநிலங்கள் அவங்களோட அடிஷ்னல் பெனிஃபிட்ஸ்லாம் கொடுத்து அதை ரொம்ப அக்ரெசிவாக பண்ணிட்டு இருக்கிறாங்க. இன்றைக்குள்ள சுச்சுவேஷனில் இந்த திட்டம் வந்து பார்த்திங்கன்னா 2026 மார்ச் வரைக்கும் இந்த திட்டத்தை எதிர்பார்க்கலாம். பட் அதுக்குள்ளே இந்த 1 கோடி பேர் லிமிட் அச்சீவ் பண்ணுற பட்சத்தில் கவர்மெண்ட் எனி டைம் அந்த ஸ்கீமை ஸ்டாப் பண்ணுற கூட வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இன்றைக்கி அந்த 1 கோடி பேரில் நம்மளுக்கும் தேவை இருக்கிற பட்சத்தில் அந்த 1 கோடி பேரில் ஒருத்தர் ஆகிறத வந்து நம்ம எந்த ஒரு தாமதமும் இல்லாமல் இமீடியட்டாக அப்ளை பண்ணி அந்த பெனிஃபிட் என்ஜாய் பண்ணுறதுங்கிறது அட்வைசபிள்.
இப்போ வந்து எவ்வளோ பேர் வந்து ரெஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க, எவ்வளோ இன்ஸ்டலேஷன் நடந்திருக்கு, ஏதாவது விவரங்கள் ஏதாவது கூற முடியுமா?
நம்ம அந்த PM சூரியகாருங்கிற வெப்சைட்டில் போய் பார்க்குறப்பே வந்து நம்மளுக்கு அந்த டேட்டாலாம் ஆல்ரெடி கவர்மெண்ட்லேருந்தே கொடுத்துருக்குறாங்க. ஸோ அதை அடிப்படையில் பார்க்குறப்ப வந்து இன்னைய தேதியில் வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு 60 லட்சத்துக்கு மேற்பட்ட அப்ளிகேஷன்லாம் வந்து ஃபைல் ஆகிருக்குது. அண்ட் இன்ஸ்டலேஷன் வந்து ஆன் ப்ராக்ரஸில் போயிட்டுருக்குது. ஸோ அப்ளிகேஷன் ஃபைல் பண்ணுறது ஒரு கவுண்ட் இருக்குது. அண்ட் இன்ஸ்டலேஷன் எவ்வளோ பேர் அதை அப்ளை பண்ணவங்க ஃபைல் இன்ஸ்டலேஷன் பண்ணிட்டு இருக்காங்கிற டேட்டாவும் இருக்குது. ஸோ அந்த அடிப்படையில் பார்க்குறப்ப வந்து ஆல்மோஸ்ட் நம்ம பாதிக்கு மேலே நம்ம தாண்டி போயிட்டுருக்கிறோம். அவங்க வச்ச டார்கெட்டை நோக்கி நம்ம ட்ராவல் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ இந்த ஃபினான்ஷியல் இயரில் இது இன்னும் கொஞ்சம் தீவிரமாக இது நடைமுறைக்கு வருங்கிற எதிர்பார்ப்பில் 2026 மார்ச் வரைக்கும் இதை நான் எதிர்பார்க்குறோம்.
இப்போ solar போடணும் அப்படின்றப்போ ஒரு கிலோவாட்டுக்கு வந்து எவ்வளோ செலவாகும்? அது எவ்வளோ நான் ஃபினான்ஷியலாக வந்து ஒரு solar போடணும்னு நினைக்கிற ஒவ்வொருத்தரும் எவ்வளோ அமௌண்ட் வந்து ரெடி பண்ணிக்கணும்?
ஸோ இந்த இதில் பார்க்குறப்ப வந்து 1 கிலோவாட் நம்ம போடுறோம் அப்படிங்கிற பட்சத்தில் நம்மளுக்கு வந்து ஒரு டென்டேட்டிவாக வந்து ஒரு 85,000லேருந்து 90,000 வரைக்கும் செலவுகள் ஆகும். அதுக்கு கவர்மெண்ட்டில் 30,000 ரூபா மானியம் கொடுக்குறாங்க. 2 கிலோவாட்னு போகிற பட்சத்தில் வந்துட்டு உங்களுக்கு வந்துட்டு ஒரு 1.25 லட்ச ரூபா ஆவரேஜ் பட்ஜெட் வரும். ஸோ அதில் வந்து 60,000 ரூபா மானியம் உங்களுக்கு கிடைக்குது. அதே இது ஒரு 1.25லேருந்து 1.40 வரைக்கும் இந்த பட்ஜெட் இருக்கும். 3 கிலோவாட் போடுற பட்சத்தில் வந்து உங்களுக்கு ஒரு 2,10,000 ரூபா அந்த ரேஞ்ச், 2,10,000 2,20,000 பட்ஜெட்டில் போயிட்டுருக்குது. ஸோ இது பண்ணுறப்ப வந்து உங்களுக்கு 78,000 ரூபா மானியமாக கொடுக்குறாங்க கவர்மெண்ட்லேருந்து. ஸோ இது வந்து ஒரு டென்டேட்டிவ் பட்ஜெட். நம்ம கெப்பாசிட்டி கூட கூட நம்மளுக்கு ஆட்டோமேட்டிக்காக காஸ்ட் குறையிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது.
அதாவது இப்போ ஒரு solar பிளான்ட் போடணும்னா ஒரு கிலோவாட்டுக்கு 85,000 ரூபா அப்படிங்கிறப்போ 30,000 ரூபா மானியம் வந்துடுது. அப்போ வந்து 50,000 ரூபா செலவு பண்ணாலே என்னால் 1 கிலோவாட் போட முடியும். அப்போ 1 கிலோவாட்டுக்கு 50,000 ரூபாய், 2 கிலோவாட்னா ஆல்மோஸ்ட் ஒரு 80,000 செலவு பண்ண வேண்டியிருக்கும். ஒரு 3 கிலோவாட்னா ஒரு 1,20,000 1,30,000 செலவு பண்ணாலே நம்ம வந்து 3 கிலோவாட் போட முடியும். ஸோ அந்த சப்சிடியை நீங்களாக நம்ம வந்து இது 50,000 ரூபா 1 கிலோவாட்டுக்கு, 80,000 ரூபா 2 கிலோவாட்டுக்கு, 1,30,000 ரூபா வரைக்கும் வந்து ஒரு 3 கிலோவாட் சிஸ்டத்துக்கு செலவு பண்ண வேண்டியிருக்கும் இல்லையா சார்?
கண்டிப்பாக.
solar போடுறதுக்கு எவ்வளோ அமௌண்ட்டு செலவாகும் அப்படின்றத சொன்னீங்க. இப்போ நான் அப்படி ஒரு solar போடும் பொழுது முழு பணமும் நான் கொடுக்கணுமா, இல்லை சப்சிடி நீங்களாக நீங்கள் வாங்கிப்பீங்களா?
இப்போ இந்த திட்டமே பார்த்திங்கன்னா வந்துட்டு ஃபஸ்ட்டு நம்ம ஃபுல் அமௌண்ட்டும் அந்த வெண்டாருக்கு கொடுக்குற மாதிரி தான் இருக்கும். சப்சிடிங்கிறத வந்து அந்த சிஸ்டம் ஃபுல்லாக நம்ம இன்ஸ்டலேஷன் முடித்து அதை ப்ராப்பராக அந்த ஆன்லைனில் அந்த ஃபுல் ஆன்லைன் ப்ராசஸில் நம்ம இன்ஸ்டலேஷன் முடிச்சாச்சுங்கிறத கொடுத்து கமிஷனிங் ரிப்போர்ட்டு நம்ம சைடில் அஸ் ஏ வெண்டாராக சப்மிட் பண்ணணும். கஸ்டமரை வந்து அக்ரி பண்ணணும். ஆமாம், எங்கள் இதில் எல்லாமே இன்ஸ்டலேஷனை முடிச்சிட்டாங்க, ஒர்க்கில் கம்ப்ளீட் பண்ணிட்டாங்கிறத கம்ப்ளீட் பண்ணணும். அஸ் வெல் அஸ் வந்து டிஎன்இபியில் வந்து அந்த இபி மீட்டர், பை டைரக்ஷன் மீட்டர்னு சொல்லக்கூடிய அந்த மீட்டரை ஃபிக்ஸிங் பண்ணிட்டு அவங்களும் கன்க்ளூட் பண்ணுவாங்க. ஸோ இந்த மாதிரி அஸ் ஏ கன்சியூமர் யார் solar போடுறாங்களோ அவங்க கன்ஃபார்ம் பண்ணணும், வெண்டார் கன்ஃபர்மேஷன் கொடுக்கணும், அண்ட் இபிலேருந்து மீட்டர் ஃபிக்ஸ் பண்ணி கன்ஃபர்மேஷன் கொடுக்கணும். இதுக்கப்புறம் தான் நம்ம வந்து சப்சிடி அப்ளிகேஷன் கொடுத்து நம்ம அவைல் பண்ண முடியும். ஸோ இது இந்த ப்ராசஸ் கம்ப்ளீட் ஆகி உங்களுக்கு சப்சிடி வரைக்கும் வந்து ஒரு 15 நாட்கள்லேருந்து ஒரு 30 நாட்களுக்கு உங்களுக்கு சப்சிடி வரும். ஸோ முதல்ல இன்வெஸ்ட்மெண்ட் வந்து உங்கள் சைடில் பண்ணுறது தான். ஸோ சப்சிடிங்கிறது வந்து இதை இந்த சிஸ்டம் ஃபுல்லாக இன்ஸ்டலேஷன் முடிச்சு பேப்பர் ஒர்க் கம்ப்ளீட் பண்ணி வீட்டுக்கு நம்ம வீட்டுக்கு மீட்ரு மாட்டினதுக்கப்புறம் அதுலேருந்து நம்ம சப்சிடி என்றைக்கு நம்ம கிளைம் அப்ளிகேஷன் கொடுக்குறோமோ அதுலேருந்து ஒரு 15 நாள்லேருந்து 30 நாளைக்குள்ளே உங்களோட பேங்க் அக்கௌண்ட் நீங்கள் ஃபஸ்ட்டு அப்ளிகேஷன் ஃபைல் பண்ணுறப்ப என்ன பேங்க் உங்களோட செக் புக்கோ பாஸ்புக் காப்பி கொடுத்தீங்களோ அந்த அக்கௌண்ட்டில் அந்த பணம் ஆட்டோமேட்டிக்காக கிரெடிட் ஆயிரும். ஸோ அதனால் வந்து முழு தொகையும் முதல்ல உங்கள் சைடில் தான் பண்ணணும்.
ஓகே
மேபி ஒரு சில வெண்டார்ஸ் அவங்க வந்து நோன் சர்க்கிளுக்கோ இல்லை தெரிஞ்ச ஒரு கான்ஃபிடென்ட்டில் வந்துட்டு மேபி அவங்க அந்த சப்சிடி அமௌண்ட்டு ஃபஸ்ட்டே கூட மைனஸ் பண்ணிட்டு கூட வாங்குறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது.
ஓகே. அப்படின்ற டைமில் இப்போது உங்களுக்கு ஒரு சில பேர் தெரியும், க்ளோஸ் ரிலேஷன்ஷிப்பில் இருக்கவங்கள்ட்ட நீங்கள் solar பிளான்ட் போடுறீங்கன்னா சப்சிடியை கழிச்சு நீங்களாக அமௌண்ட்டை வாங்கிப்பீங்க. அவங்களுக்கு சப்சிடி வந்தோடனே அது உங்களுக்கு பே பண்ணுற மாதிரி இருக்கணும், அப்படி தானே அது?
கண்டிப்பாக அது வந்து அந்தந்த வெண்டார்ஸுக்கும் அந்த கஸ்டமருக்குள்ள ரிலேஷன்ஷிப்பை பொறுத்த வரைக்கும்.
Okay.
But end of the day வந்து கவர்மெண்ட்லேருந்து கொடுக்கக்கூடிய மானியங்கிறது பார்த்திங்கன்னா அந்த சிஸ்டம் ஃபுல்லாக இன்ஸ்டலேஷன் முடிச்சு எல்லா ப்ராசஸை ஃபிசிக்கல் பேப்பர் ஒர்க் எல்லாம் கம்ப்ளீட் பண்ணக்கப்புறம் தான் அந்த சப்சிடிக்கு நம்ம கிளைம் இது கொடுக்க முடியும். அதுக்கப்புறம் தான் வந்து பணம் வந்து நம்ம பேங்க் அக்கௌண்ட்டில் கிரெடிட் ஆகும்.
இப்போ இந்த 1 கிலோவாட்டுக்கு 80,000 ரூபாய், 2 கிலோவாட்டுக்கு 1,80,000 ரூபாய் சொல்கிறோம்ல சார், எங்கே வந்து அதிகமான அமௌண்ட் வந்து செலவாகிறது solar பிளான்ட் போடுறது?
சோலார் பிளான்ட்டை solar சிஸ்டம் நம்ம எடுத்துக்கிட்டோம்னா வந்து solar panel அண்ட் இன்வெர்டர் இது ரெண்டு தான் வந்து காஸ்ட்லியான எக்யூப்மெண்ட்ஸு. ஸோ இது ரெண்டை தவிர மற்ற எல்லா காம்போனன்ட்ஸையும் வந்து நம்ம பிஓஎஸ்ன்னு சொல்லுவோம், பேலன்ஸ் ஆஃப் சப்ளைன்னு சொல்லிட்டு. இதில் என்னென்ன கவர் ஆகுதுன்னு பார்த்திங்கன்னா அந்த சிஸ்டம் இப்போ நம்ம இவ்வளோ அமௌண்ட் செலவழித்து பண்ணக்கூடிய சிஸ்டத்தை நம்ம லாங் டேர்மில் அதோட ஃபுல் எஃபிஷியன்சி ரன் ஆகி நம்ம சேஃபாக அந்த பெனிஃபிட்ஸ் நம்ம என்ஜாய் பண்ணுறதுக்கு அதுக்கு தேவையான சம் ப்ரொடக்ஷன் எக்யூப்மெண்ட்ஸ் நம்ம யூஸ் பண்ண வேண்டிய கட்டாயம் இருக்கும். ஸோ அதை பொறுத்த வரைக்கும் வந்து அதில் ஸ்பெஷலிஸ்ட் அது ஜிசிசி வந்து நீங்கள் கடந்த 15 வருஷமாக அதை பண்ணிட்டு இருக்கிறீங்க. உங்களோட ப்ராடக்ட்ஸ் எல்லாமே இந்த பிஓஎஸில் தான் உங்களோட ப்ராடக்ட்ஸ் எல்லாமே வந்து சப்ளை அந்த செக்மெண்ட்டை நீங்கள் ஃபுல்ஃபில் பண்ணிட்டு இருக்கிறீங்க. இப்போ நம்மளை பொறுத்த வரைக்கும் என்னென்னா, ஒரு solar சிஸ்டத்தை பொறுத்த வரைக்கும் லைட்னிங் அரஸ்ட் இடிதாங்கின்னு சொல்லக்கூடிய நான் ஒரு மழைக்காலத்தில் வந்து நம்மளுக்கு அந்த மின்னல் எதுவும் தாக்காமல் இருக்கிறதுக்காக இடிதாங்கி போடணும். அண்ட் ப்ராப்பரான ஒரு எர்த்திங் சிஸ்டம் பண்ணணும். அண்ட் அந்த சோலார்னாலே வந்து அந்த டிசி எனர்ஜி, ஸோ அதை இன்வெர்டர் மூலமாக கன்வெர்ட் பண்ணி தான் ஏசி எனர்ஜியாக மாற்றுறோம். ஸோ அந்த இடத்துல வந்து ப்ரொடக்ஷன் டிசிஏசி ப்ரொடக்ஷன் பாக்ஸ்னு சொல்லுவோம், டிஸ்ட்ரிபியூஷன் பாக்ஸஸ், ACDB டிசிடிபின்னு சொல்லுவோம். ஸோ இந்த காம்பவுண்ட்ஸ் எல்லாமே வந்து அதில் வந்து ஃபியூஸ், எஸ்பிடி இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நம்ம இன்கார்பரேட் பண்ணி அந்த பாக்ஸ் இது பண்ணுறோம். ஸோ இதெல்லாமே வந்து நம்ம ஓவரால் சிஸ்டம் காஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் இது ரொம்ப ரொம்ப கம்மி. ஆனால் இந்த காம்போனன்ட்ஸ்லாம் நம்ம போடுற பட்சத்தில் தான் ஓவரால் சிஸ்டத்தை நம்மளால் மெயின்டைன் பண்ண முடியும். இதுக்கு நம்ம ஒரு 5 ரூபாய் 10 ரூபாய் செலவழிக்கிறதுக்கு எக்ஸ்ட்ரா இந்த வெண்டாரோட இந்த வெண்டார் ஜாஸ்தி இல்லை இவங்க கம்மின்னு நினச்ச ஒரு பக்கத்தில் போகிறப்ப அதில் இதிலெல்லாம் காம்ப்ரமைஸ் பண்ணுறதுக்குண்டான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். ஸோ இதுக்கு முன்னாடி இந்த சிஸ்டம்லேயே பார்த்தீங்கன்னா வந்து முன்னாடி வந்து 2 கிலோவாட் 3 கிலோவாட்லாம் போடுறாங்களா, லைட்டிங் அரஸ்ட்லாம் போட்டிருக்காங்களா, எர்த்லாம் போட்டிருக்காங்கங்கிறத கேட்க மாட்டாங்க. ஸோ இப்போ தான் வந்து மேண்டட்ரியாக இப்போ நீங்கள் ஒரு சிஸ்டம் இன்ஸ்டால் பண்ணுறீங்கன்னா உங்களோட ஆன்லைன் ப்ரொசீஜர் அந்த செக்லிஸ்ட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா லைட்னிங் அரஸ்ட் போட்டிருக்கிறோமா, எர்த்திங் போட்டிருக்கோமாங்கிற கொஷின்ஸ்லாம் இப்போ தான் ரீசெண்ட் டேஸில் கேட்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ எதுக்காகனா இந்த இம்பார்ட்டன்ஸ் இப்போ தான் வந்து அஸ் எ கஸ்டமராகவும் புரிய ஆரம்பிச்சிருக்குது. அண்ட் கவர்மெண்ட் சைட்லேயும் இதை வந்து மேண்டட்ரியாக கொண்டு வராங்க. ஸோ நம்ம ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறோம், 25 வருஷத்துக்கு அந்த ஒரு அசெட் மாதிரி நம்ம க்ரியேட் பண்ணுற பட்சத்தில் இந்த ப்ரொடக்ஷன் சிஸ்டத்துக்கு, அதாவது DCDB, ACDB, lightning arrest, earthing இந்த காம்போனன்ட்ஸில் வந்து எந்த ஒரு காம்ப்ரமைஸும் இல்லாமல் ஒரு குவாலிட்டி டிவியேஷன் இல்லாமல் இதை கரெக்டாக நம்ம என்ஷூர் பண்ணுறப்ப நம்மளோட சிஸ்டம் வந்து நல்லபடியாக பெர்ஃபார்ம் ஆகும், எந்த ஒரு இஷ்யூஸும் தேவையில்லை. ஸோ அதில் வந்து அஸ் எ ஸ்பெஷலிஸ்ட் உங்களோட ப்ராடக்ட்ஸ் எல்லாமே இருக்குது. ஸோ அதை தான் இப்போ நாங்களும் வந்து பயன்படுத்திட்டு இருக்கிறோம். எங்களை மாதிரி மற்ற வெண்டர்ஸும் உங்கள்கிட்ட வந்து பயன்படுத்துகிறாங்க.
நன்றி சார். அதாவது ஒரு solar பிளான்ட் போகிறோன்னா இப்போ விருபாக்ஷா வந்து எவ்வளோ அந்த தரமான ப்ராஜெக்டை பண்ணுறாங்க அப்படின்றது அவங்க கொடுக்கக்கூடிய அந்த பிஓஎஸ் மெட்டீரியல் வந்து மேஜராக நிற்கும். இந்த பேனலு இன்வெர்டர் அப்படின்ற விஷயம் பார்த்தீங்கன்னாக்கா கவர்மெண்ட் வந்து டிக்டேட் பண்ணி இந்த வெண்டார்ட்டை தான் வாங்கணும், இந்த மாதிரி இருந்தால் தான் வாங்கணுன்றத ஃபுல் ட்ரேசபிலிட்டி இருக்குது. அங்கே வந்து இந்த பிஓஎஸில் தான் வந்து காஸ்ட் கட் பண்ணுறதுக்கான நிறைய நடவடிக்கைகள் எடுக்கிறாங்க. நான் வந்து இந்த ப்ரொடக்ஷன் காம்பவுண்ட்ஸ் அந்த DCDB சார் சொல்கிற மாதிரி DCDB ACDB இல்லாமல் பண்ணுறேன், அது இன்டர்னலாக இருக்குது, இல்லை எர்த்திங் போட மாட்டேன், லைட்னிங் அரெஸ்ட் போட மாட்டேன், இல்லை ஒன்று தான் போடுவேன், இந்த மாதிரி நெகோசியேஷன்ஸ் எல்லாமே வந்து இந்த பிஓஎஸ் மெட்டீரியல்ஸ் மட்டும்தான் நடக்குது. அந்த பிஓஎஸ் மெட்டீரியல் வச்சு அவங்க ப்ராஃபிட் ஆப்டிமைஸ் பண்ணிடலாம் அப்படின்னு நினச்சாங்கன்னா அந்த 25 வருஷம் லைஃப்ன்றது வந்து ப்ராஜெக்ட் கொடுக்காது. ஸோ அது அப்படி ஒரு தரமான ஒரு பிஓஎஸ் வேணும் எனக்கு, என்னோட அந்த 80% அந்த solar panel இன்வெர்ட்டரில் போடக்கூடிய அந்த பணம் வந்து சேஃப்கார்ட் ஆகணும்னா இந்த பேலன்ஸ் இருக்கக்கூடிய அந்த 20% இன்வெஸ்ட்மெண்ட்டு தான் மேஜராக அந்த 80% போய் பாதுகாக்க போகுது. அப்போ நான் செலக்ட் பண்ணக்கூடிய DCDB ACDB எந்த அளவுக்கு குவாலிட்டியாக இருக்குது, எர்த்திங் லைட்டிங் எந்த அளவுக்கு கொண்டு வர, அதுக்கு தேவையான ஒயர் சைஸிங் எப்படி ப்ராப்பராக பண்ணி கொண்டு போகிறோம் அப்படின்றது ஒரு டீட்டெயிலான ஒரு இன்ஜினியரிங் டாபிக். அந்த இன்ஜினியரிங் டாப்பிக்கை பண்ணணுன்னா எல்லாராலையும் பண்ண முடியாது. அதில் வந்து ஒரு அனுபவம் இருந்தால் மட்டும்தான் அந்த விஷயத்தை வந்து கொண்டு போய் சேர்க்க முடியும். அந்த மாதிரி அனுபவம் உள்ள ஒரு கம்பெனியை பார்த்து தேர்ந்தெடுக்கிறதா நம்மளுக்கு வந்து சாதகமாக இருக்கும். அந்த விஷயத்தில் வந்து எனக்கு வந்து கிட்டத்தட்ட விருபாக்ஷா வந்து ஒரு கடந்த ஒரு 8 வருஷமாக தெரியும். ஸோ அந்த ஃபீல்டு 8 வருஷமாக ஒரு சோலாரில் இண்டஸ்ட்ரியில் இருக்கிறோனாலே கண்டிப்பாக வந்து ஒரு தரத்தை கொடுத்தா மட்டும்தான் நம்ம வந்து அதில் ஸ்டேயே பண்ண முடியும். இல்லைனா நிறையா வைண்ட் அப் பண்ண கம்பெனிஸ் வந்து இந்த இண்டஸ்ட்ரியில் நாங்கள் பார்த்துருக்கோம். ஃபோக்கஸ் வந்து குவாலிட்டியில் வைக்கணும் அப்படின்னா ப்ராஜெக்டில் ஃபோக்கஸ் வந்து பிஓஎஸோட செலெக்ஷனில் மேஜராக இருக்கணும். அந்த வகையில் விருபாக்ஷாவுக்கு வந்து எப்போவுமே வந்து we are thankful to them. So அந்த ஈவன் வந்து எங்களோட ப்ரைஸ் அதிகமாக இருந்தாலுமே அதை அக்கமடேட் பண்ணி அந்த ப்ராஜெக்ட் வந்து ஒரு தரமாக முடிக்கணுன்றதில் அவங்க காமிக்கிற முனைப்பு வந்து எங்களை நிறைய இடத்துல அட்மையர் பண்ண வச்சுருக்கு. இப்போ solar சிஸ்டம் இன்ஸ்டால் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு இவ்வளோ பெரிய தொகையை வந்து முதல்ல ரெடி பண்ணுறது ரொம்ப கஷ்டம். அப்படிப்பட்ட டைமில் இந்த solar சிஸ்டம் இன்ஸ்டால் பண்ணுறதுக்கு ஃபினான்ஷியல் அசிஸ்டன்ஸ் ஏதாவது கிடைக்குதா? பேங்க்லேருந்து லோன் யாராவது கொடுக்குறாங்களா? அது கவர்மெண்ட் ஏதாவது வந்து சப்போர்ட் பண்ணுதா?
கண்டிப்பாக ஆக்சுவலி வந்துட்டு இந்த pmsuryaghar.gov.in அந்த ஆன்லைன் வெப்சைட்டில் தான் நம்ம அப்ளிகேஷன் போட்டு கொண்டு போகிறோம். ஸோ அந்த அப்ளிகேஷன் போடுற பேஜ்லேயே வந்துட்டு உங்களுக்கு ஜன் சமார்த் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும். ஸோ அந்த ஆப்ஷன் என்னென்னு கேட்டிங்கன்னா, அதாவது இந்தியாவில் இருக்கக்கூடிய அந்த நேஷ்னலைஸ்டு பேங்க்கு, ஸோ எல்லா பேங்க்ஸோடையும் அந்த என்பிஎஃப்சிஸோடையும் டைஅப் பண்ணி அதையும் அந்த கஸ்டமரையும் ஒரு பாலமாக இணைக்கிறதுக்கு தான் அந்த ஒரு ஜன் சமார்த்னு ஒரு போர்ட்டல் இருக்குது. அந்த போர்ட்டலோட லிங்க் இந்த வெப்சைட்லேயே கொடுத்துட்றாங்க. ஸோ இது மூலமாக நம்ம அப்ளை பண்ணுற பட்சத்தில் வந்துட்டு எல்லா நேஷ்னலைஸ்டு பேங்க்குமே வந்து இந்த solar சிஸ்டத்தை இம்ப்ளிமெண்டேஷன் பண்ணுறதுக்கு தேவையான பணத்தை கொடுக்கறதுக்கு தயாராக இருக்காங்க. ஸோ நம்ம வந்து ஒரு 2 லட்ச ரூபாய் வரைக்கும் நம்ம லோன் வாங்குற பட்சத்தில் நம்மளுக்கு இன்றைக்கி தேதிக்கு 6.75%, அதாவது 6.75% இன்ட்ரெஸ்ட் ரேட்லேயே நம்மளுக்கு வந்து லோன் கொடுக்குறதுக்கு எல்லா பேங்க்குமே ரெடியாக இருக்கிறாங்க. நம்ம அது 2 லட்சத்துக்கு மேலே ஒரு லோன் போகிறோம் அப்படிங்கிற பட்சத்தில் நம்மளுக்கு 9.75%லேருந்து இன்ட்ரெஸ்ட் ரேட் உங்களுக்கு ஸ்டார்ட் ஆகுது. ஸோ இதுக்கு வந்து எனக்கு எலிஜிபிலிட்டி இருக்கா, இல்லை பேப்பருக்கு தனியாக ஒர்க் கொடுக்கணும், அதெல்லாம் எதுவுமே கிடையாது. எல்லாருக்குமே இந்த ஸ்கீமில் அப்ளை பண்ணுற எல்லாருக்குமே இது எலிஜிபிள். இதுக்குன்னு தனியாக நீங்கள் வந்து உங்களுக்கு சிபில் ஸ்கோர் என்ன, இந்த மாதிரி க்ரைட்டீரியாலாம் எதுவுமே கிடையாது. இந்திய குடியுரிமை உள்ள ஒரு நபராக இருக்கணும். அது ஒன்று தான் ஒரே ஒரு தான் க்ரைட்டீரியா இல்லையா, மற்றபடி வேறு எந்த ஒரு உங்களுக்கு இவ்வளோ சம்பளம் இருக்குதா, இல்லை உங்களோட சிபில் ஸ்கோர் இருக்கா, அதெல்லாம் எதுவுமே அவங்க பார்க்குறதில்ல. ஸோ இது மூலமாக வந்து நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணுறப்ப எல்லா பேங்க்குக்குமே இதுக்கு தனியாகவே PM Suryaghar திட்டத்துக்கு மானியம் கொடுக்க, அதாவது கடன் கொடுக்குறக்காகவே வந்து நிறைய ஒவ்வொரு பேங்க்குகளும் அவங்களுக்குள்ளே ஒரு முன்னெடுப்பு நடத்திட்டு இருக்கிறாங்க. ஸோ கண்டிப்பாக அதுக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கிறாங்க. உங்களோட மார்ஜின் மணிங்கிற பட்சத்தில் வந்து மேபி பேங்க் டு பேங்க் வந்து ஒரு 10% 20% உங்களோட தொகையாக இருக்கும். இப்போ 2 லட்ச ரூபா செலவு பண்ணுற இடத்துல ஒரு 20,000மோ 30,000மோ நீங்கள் கையிலேருந்து போடுற மாதிரி இருக்கும். பேலன்ஸ் இருக்க எல்லா அமௌண்ட்டுமே பேங்க் தரக்கு தயாராக இருக்கிறாங்க. அண்ட் ரீபேமெண்ட் பார்த்தீங்கன்னா 10 வருஷம் வரைக்கும் டைம் இருக்குது.
இப்போ solar சிஸ்டம் போடுறோன்னா, இப்போ எக்ஸாம்பிள் நான் ஒரு 3 கிலோவாட் ஒருத்தர் போட போகிறாங்கன்னா ஒரு 2.25 லட்ச ரூபாய் ஆகும் அப்படின்னு சொல்கிறீங்க.
இப்போ அந்த 2.25 லட்ச ரூபாயில் மார்ஜின் வந்து 20% அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு 40,000 ரூபாய் வந்து நம்ம வந்து செலவு பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கணும். நம்ம கையில் ஒரு 40,000 இருக்கணும். ஸோ பேலன்ஸ் இருக்கக்கூடிய அந்த 1,60,000 1,80,000 ரூபாய்க்கான பணத்தை வந்து பேங்க் கொடுப்பாங்கன்றீங்க. அப்படிப்பட்ட ஒரு சுச்சுவேஷனில் நான் ஒரு 1,80,000 ரூபா லோன் வாங்குறேன்னா என்னோடய இஎம்ஐஸ் எப்படி இருக்கும்?
அதான் உங்களுக்கு இஎம்ஐ ஷெட்யூல் பார்த்திங்கன்னா வந்து நம்ம கொடுக்குறது தான். நம்ம வந்து மேக்ஸிமம் 10 வருஷம் வரைக்கும் கவர்மெண்ட்டில் கொடுக்க தயாராக இருக்கிறாங்க. நம்ம ஒரு 5 வருஷத்தை போடுறோம், 3 வருஷத்தை போடுறோங்கிறது நம்மளோட கேப்பபிலிட்டியை பொறுத்து. என்னால் மாதம் இவ்வளோ இஎம்ஐ கட்ட முடியுங்கிற பட்சத்தில் நம்ம வந்து ஒரு ஷார்ட் பீரியட் நம்ம எடுத்துக்க முடியும். 10 வருஷம் வரைக்கும் பேங்க்கில் தரக்கு தயாராக இருக்கிறாங்க.
இப்போ பேங்க்கில் வந்து லோன் வாங்குகிறோம். லோன் வாங்கின அமௌண்ட்டுக்கு இஎம்ஐ எப்படி இருக்கும்? நான் எலக்ட்ரிசிட்டி பில்லு வந்து இபியில் பே பண்ணுற அமௌண்ட்டே இஎம்ஐயை பே பண்ண முடியுமா? அப்போ எவ்வளோ வருஷத்தில் பே பண்ணுற மாதிரி இருக்கும்? நான் ஃபினான்ஷியலாக என்னென்ன மாதிரி எவ்வளோ அமௌண்ட் ரெடி பண்ணிக்கணும், அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
இப்போ ஒரு எக்ஸாம்பிள் எடுத்துக்கிட்டோம்னா நம்ம வந்து ஒரு 3 கிலோவாட் சிஸ்டம் போடுறோம் அப்படிங்கிற பட்சத்தில் கவர்மெண்ட்டில் 78,000 வரைக்கும் மானியம் கொடுக்குறாங்க. அதுக்கு ஆகக்கூடிய செலவுன்னு பார்க்குறப்ப இன்க்ளூடிங் ஜிஎஸ்டி எல்லாம் சேர்த்து பார்த்தீங்கன்னா ஒரு 2.25 லட்ச ரூபாங்கிறது ஒரு ஆவரேஜ் காஸ்ட். ஒரு வெண்டாரோட 2.10 15லேருந்து 2.25 லட்சம் வரைக்கும் வாங்குறாங்க ஒரு வெண்டார்ஸை பொறுத்த வரைக்கும். இப்போது இந்த 2.25 லட்சங்கிறது வந்து இன்க்ளூடிங் ஆஃப் ஜிஎஸ்டி இது எல்லாமே சேர்ந்தே தான் வந்துடுது. ஓகே, ஸோ இப்போ பேங்க்குக்கு நான் வந்து லோன் அப்ளிகேஷன் போடுறேன், ஜன் சம்பாத் மூலமாக போகிறேன் அப்படிங்கிற பட்சத்தில் எல்லா பேங்க்குமே வந்து மினிமம் 10% மார்ஜின் பண்ணியாக வாங்குறாங்க. சில பேங்க்கில் 20% வரைக்கும் போகிறாங்க. ஸோ ஒரு ஆவரேஜாக வந்து ஒரு 40,000 ரூபாய் நான் வந்து ஒரு மார்ஜின் பண்ணி என் கையிலேருந்து செலவு பண்ணுறதுக்கு நான் தயாராக இருக்கிற பட்சத்தில் பேலன்ஸை மட்டும் நம்ம லோன் மூலமாக அரேஞ்ச் பண்ணிக்க முடியும். இப்போ ஒரு 2,20,000 ரூபா ஒரு செலவாகிற இடத்துல ஒரு 40,000 ரூபா நான் கையிலேருந்து மார்ஜின் பண்ணியாக கொடுக்குறேன். ஸோ பேங்க்கில் எனக்கு வந்து ஒரு 1,80,000 ரூபா எனக்கு லோன் தரக்கு தயாராக இருக்கிறாங்க. At rate of 6.75% interest rate, 6.75% வட்டிக்கு அவங்க கொடுக்க தயாராக இருக்கிறாங்க. இப்போ இது மூலமாக நம்ம solar இன்ஸ்டலேஷன் பண்ணி முடிச்சு அப்ளிகேஷன் எல்லாம் பண்ணி Subsidy வரப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 78,000 ரூபா உங்களுக்கு Subsidy வந்துடுது. ஸோ அந்த டிஃப்ரென்ஸ் நெட் அமௌண்ட்னு பார்த்தீங்கன்னா வந்துட்டு இந்த 78,000 ரூபா வந்து உங்களுக்கு எந்த அக்கௌண்ட்லேருந்து லோன் டிஸ்பர்ஸ் ஆச்சோ அதே அக்கௌண்ட்டுக்கு ரீபேமெண்ட் ஆகிறதுனால உங்களுக்கு நெட்டு இருந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆன் ஆவரேஜ் ஒரு 1 லட்ச ரூபா வந்து நீங்கள் அதுக்கு தான் நீங்கள் வட்டி கட்ட போகிறீங்க. ஸோ இந்த ஒரு ஒர்க் அவுட் நம்ம எடுத்து பார்த்தோம்னா இந்த 3 கிலோவாட் சிஸ்டம் யார் போட போகிறாங்கன்னா ஒரு 750 யூனிட், அதாவது 1 கிலோவாட்டுங்கிறது 250 யூனிட் நம்ம சொல்கிறோம். ஸோ 3 கிலோவாட்டுங்கிறப்ப 750 யூனிட் நம்மளுக்கு வந்து பை மந்த்லி கிடைக்க போகுது 2 மாதத்துக்கு இருக்க. அந்த 750 யூனிட் இபியில் இன்னி ரேட்டுக்கு ஒருத்தர் வாங்குறாரு அப்படின்னா அவர் பே பண்ண போகிற பில் பார்த்தீங்கன்னா 4,300 ரூபா அவங்க இன்னி ரேட்டில் பில் பே பண்ணுறாங்க.
4,000 5,000 ரூபா கிட்ட வந்துடும்.
அந்த ரேட்டுக்கு அவங்க பில் பே பண்ணுறாங்க. ஸோ அந்த அமௌண்ட்டை நம்ம மாதம் மாதம் ஒரு இஎம்ஐ நம்ம கட்ட ரெடியாக இருக்கிற பட்சத்தில் 4,300 ரூபாங்கிறது ஒரு 4,500ன்னு வச்சுக்கிட்டோம்னா ஒரு 2,250 ரூபா நான் மாதம் என்னால் இஎம்ஐயாக நான் அந்த அமௌண்ட் எடுத்து கொடுக்குறேன் அப்படின்னா நீங்கள் வாங்கக்கூடிய இந்த 1 லட்ச ரூபாய்க்குள்ள வட்டியோட அந்த 6.75% வட்டிங்கிறப்ப உங்களுக்கு நீங்கள் கொடுக்கக்கூடிய இபி பில்லுக்கு நான் செலுத்தக்கூடிய அமௌண்ட்டை நான் இஎம்ஐ கட்டுறேன். ஸோ 5 வருஷத்தில் நீங்கள் போட்ட காசு வட்டியோட செட்டில்மெண்ட் ஆகிற போகுது. பேங்க்கில் 10 வருஷம் டைம் கொடுக்குறாங்க. பட் இந்த இபி பில்லே நான் இஎம்ஐ கொடுக்க நீங்கள் தயாராக இருந்தீங்கன்னா 5 வருஷத்தில் நீங்கள் இந்த சிஸ்டத்துக்குள்ள காசை செட்டில் பண்ணிடலாம்.
பிளான்ட் வந்து நம்மளுக்கு சொந்தமாயிடும்.
பிளான்ட் உங்களோட சொந்த பிளான்ட் ஆயிரும். பட் வேற ஏதாவது நம்மளுக்கு வந்து 25 இயர்ஸ் நம்மளுக்கு லைஃப் டைம் இருக்கிற பட்சத்தில் ரிமைனிங் 20 இயர்ஸ் வந்து நம்மளுக்கு இது ஃப்ரீ ஆஃப் எலக்ட்ரிசிட்டி.
அதுக்கப்புறம் வரதெல்லாம் ஃப்ரீ.
நாளைக்கு அது ஈவியில் என்ன ரேட் ஏற்றினாலும் நமக்கு ஒரி பண்ணிக்க தேவையில்லை, நம்ம ஃப்ரீ பவரை என்ஜாய் பண்ண முடியும்.
அதாவது 3 கிலோவாட் போகிறதுக்கு 40,000 ரூபா நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணால் போதும். பேலன்ஸ் வந்து பேங்கை லோன் கொடுத்துட்றாங்க.
லோன் கொடுத்து நீங்கள் பிளான்ட் இன்ஸ்டால் பண்ணதுக்கு அப்புறம் இபி பில் கட்டுறது பதிலாக இஎம்ஐ கட்டுங்க. 5 வருஷத்தில் உங்களுக்கு பிளான்ட் ஃப்ரீ ஆகிடும். அதான் சார் சொல்கிறாங்க. அப்போ வந்து நீங்கள் 5 வருஷத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த பிளான்ட் உங்களோடது. அதில் ஜென்ரேட் பண்ணுற பவர் வந்து உங்களுக்கு முழுமையான சேவிங்ஸ் தான். அந்த பிளான்ட்டை மட்டும் நீங்கள் க்ளீன் பண்ணி மெயின்டைன் பண்ணாலே போதும். இப்போ நான் வந்து ஒரு solar பிளான்ட் வந்து இன்ஸ்டால் பண்ணிட்டேன். இப்போ விருபாக்ஷ் எனர்ஜி மூலமாக இன்ஸ்டால் பண்ணியிருக்கோம். இன்ஸ்டால் பண்ணதுக்கப்புறம் Subsidy வரல அப்படின்னா நாங்கள் என்ன பண்ணுறது?
இந்த ஸ்கீமை பொறுத்த வரைக்கும் கவர்மெண்ட்டே வந்து solar பேனலுக்கு, இன்வெர்டருக்கு எல்லாத்துக்குமே வந்து ஒரு ரொம்ப டிரான்ஸ்பரன்சியாக அந்த டிசிஆர் மாடியூல்ஸ் தான் யூஸ் பண்ணோம். அந்த சீரியல் நம்பர் வரைக்கும் ட்ராக் பண்ணுற அளவுக்கு கவர்மெண்ட்டில் கொண்டு வந்துட்டாங்க. ஸோ இப்போ நம்ம வாங்கக்கூடிய வெண்டர் நம்ம யாரை நம்ம அப்ரோச் பண்ண, இப்போ விருப்பாட்சி எனர்ஜி மாதிரி யாரோ ஒரு வெண்டர் நம்ம அப்ரோச் பண்ணி நீங்கள் பண்ணுறீங்கன்னா அந்த வெண்டர் கரெக்டான மெட்டீரியல்ஸ் கொடுக்குறாங்கிறது முதல் விஷயம். ஸோ இது எல்லாமே ஆன்லைன் ப்ராசஸ். ஸோ நீங்கள் வந்து ஸ்டேஜ் பை ஸ்டேஜாக உங்களுக்கு எந்த ஸ்டேஜில் நம்மளோட அப்ளிகேஷன் இருக்குது, எப்படி ப்ராக்ரஸ் ஆகிட்டு இருக்குது, அதோட ப்ராசஸ் என்ன எல்லாமே நம்மளால் ஆன்லைனில் ட்ராக் பண்ணிக்க முடியும். ஸோ இதில் ஏதாவது ஒரு மெட்டீரியல் குவாலிட்டிலேயோ இல்லை ஒரு ஏதோ ஒரு
நான் solar போட்டேன்னா என்னோடய வீட்டில் இருக்கக்கூடிய ஹெவி லோட்ஸ், அதாவது ஏர் கண்டிஷ்னரு, பம்பு, இந்த மாதிரி கீசரு, இந்த மாதிரி எல்லா லோடுமே வந்து சோலாரில் ரன் ஆகுமான்னு கேட்குறாங்க. ஸோ இது என்ன உங்களோட கருத்து என்ன சார்?
இல்லை, இப்போ நம்ம சோலாரில் வந்து நம்ம ஆன் கிரிட் சிஸ்டம் சொல்லியிருந்தோம் ஏற்கனவே. அது கிரிட்டோட இபியோட சேர்த்து பண்ணுறது. ஸோ அது மூலமாக பண்ணுறப்ப வந்துட்டு உங்களோட இபி சப்ளைக்கு எப்படி உங்கள் ஒரு இபி போர்டுலேருந்து உங்கள் வீட்டுக்கு சப்ளை வருதோ அதிலே தான் நம்ம solar கனெக்ட் பண்ணுறதுனால இந்த லோடு தான் அந்த லோடு தான் அந்த எந்த ஒரு லோட் ரெஸ்ட்ரிக்ஷன் கிடையாது. உங்கள் வீட்லேயோ உங்கள் ஃபேக்ட்ரிஸ்லையோ உங்கள் ஆஃபீஸ்லையோ என்னென்ன load, AC, fan, light, machines என்னெல்லாம் ரன் ஆகுதோ.
ஆல்ரெடி வந்து solar பிளான்ட்டு நம்மக்கிட்ட இருக்குது அப்படின்ற டைமில் ஏற்கனவே இருக்கக்கூடிய solar பிளான்ட்டுக்கு இப்போ பிஎம் சூரியகாரில் Subsidy வாங்க முடியுமா?
இதுக்கு வந்து நம்ம ரெண்டு விதமாக பதில் சொல்லணும். ஒன்று வந்து ஏற்கனவே ஃபஸ்ட்டு solar போட்டாச்சுனாலே வந்து அவங்க ஆன்லைனில் அப்ளிகேஷன் போட்டு அவங்க பை டைரக்ஷன் மீட்டர் இபியில் வாங்கி தான் அவங்க யூஸ் பண்ணிகிட்டு இருப்பாங்க. ஸோ அதுதான் லீகல் ப்ரொசீஜரும் கூட. ஸோ சப்சிடியில் ஆல்ரெடி அவங்க வாங்கி இப்போ ஆல்ரெடி போன வருஷமோ அதுக்கு முந்தின வருஷங்களையோ இப்போ வேறு வேறு ப்ரீவியஸ் ஸ்கீம்ஸில் ஆல்ரெடி Subsidy வாங்கி பண்ணியிருந்தாங்கன்னா இப்போ அவங்க பண்ண